வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகளுக்கான வானிலை எச்சரிக்கை. அதனுடன் விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் மற்றும் பல்வேறு விவசாய பணிகள், பொதுப்பணிகள், கட்டுமான பணிகள், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. காற்று சுழற்சி இன்றைக்கு இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. இன்றைக்கு மதிய மாலையிலிருந்து நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். புதன்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி டெல்டா மாவட்டங்களில் கோடியக்கரை முனை ராமேஸ்வரம் பகுதிக்கு, தூத்துக்குடி பகுதிக்கும் மழைப்பொழிவை தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. இருபத்தி ஏழாம் தேதி ஒட்டுமொத்த டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்கிவிடும் வியாழக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி. இருபத்தி எட்டாம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே மழைப்பொழிவு தொடங்கிறோம். இருபத்தி ஏழாம் தேதி பாதி மாவட்டங்களில் திருச்சி வரைக்கும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும் திண்டுக்கல் வரைக்கும் மழைப்பொழிவு இருபத்தி ஏழாம் தேதியே தொடங்க வாய்ப்பு. இருபத்தி எட்டாம் தேதி கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் கேரளாவிற்கும் மழைப்பொழிவை தொடங்கினோம் இருபத்தி எட்டாம் தேதி. மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் இந்த மழைப்பொழிவு தொடரும். மூன்றாம் தேதி விலகும், தென் மாவட்டங்களில் விலகும். தொடக்கம் டெல்டா மாவட்ட கடல் ஓரம், விலகுதல் கன்னியாகுமரி கடல் ஓரம் மூன்றாம் தேதி. ஓகே, கேரளா, அதாவது தெற்கு கேரளாவிலையும். இப்போ அறுவடை விவசாயிகள் முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்யாமல் வானம் மேகம் கருக்காத காரணத்தினாலே இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் பெரிய அளவிலே ஒரு ஊடகங்கள் வாயிலாக ஒரு வானிலை எச்சரிக்கை வழங்காத நிலையில செவ்வாய்க்கிழமைக்கு மேல் புதன்கிழமை கடல் ஓரமும் வியாழக்கிழமை தொடங்க போகிற மழை பொழிவு விவசாயிகளுக்கு முழுமையாக சென்றடையவில்லை. முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்ய விவசாயிகள் அதாவது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி மற்றும் மார்ச் ஒன்று தேதிகளை நாள் குறித்து வைத்திருப்பதை அறிய முடிகிறது.
ஆக ஊடகங்கள் கூட இன்னும் முழுமையாக எடுத்துக்கொண்டு மக்களுக்கு வழங்காத நிலையில இருந்து கொண்டிருக்கிற நிலையில நான் மட்டும் தொடர்ந்து மழை பொழிவு எச்சரிக்கையை வழங்கி வருகிற நிலையில விவசாயிகள் அறுவடைக்கு திட்டமிடவில்லை என்பதை நன்றாக உணர முடிகிறது. ஏனென்றால் நேரடியாக பார்க்கக்கூடிய விவசாயிகள் எல்லாமே பார்க்கவில்லை, மழையா அப்படியா என்கின்ற ஒரு ஆச்சரியத்துடன் கேட்கிறார்கள். உடனடியாக அறிந்தவர்கள் அறுவடையை இன்றைக்கு நாளைக்கு தொடக்குகிறேன் என்று தொ- சொல்லியிருக்கிறார்கள். தொடக்கினாலும் இருக்கக்கூடிய அறுவடையோட பரப்பளவை பொறுத்து நாட்கள் பிடிக்கும். ஆகவே இன்றைக்கு நாளைக்கு அறுவடை செய்தால் மட்டுமே அதை மீட்டெடுக்க முடியும். முதிராத நெல் தானியங்களுக்கு அச்சப்பட தேவையில்லை. ஏனென்றால் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்னாம் தேதி தான் கொஞ்சம் நல்ல மழை இருக்கு. ரெண்டாம் தேதி தீவிரம் குறைந்துடும், மூன்றாம் தேதி விலகிடும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கனமழை பொழிய பொழியும். முதிராத நெல் தானியங்களுக்கு ஒரு பெரிய அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா அந்த மழை பொழிவு முடிந்த பிறகு பத்து நாட்களுக்கு ஒரு இடைவெளி இருக்கும். ஆகவே இப்போ வரக்கூடிய இந்த காற்று சுழற்சி முதிர்ந்த நெல் தானியங்களை உதிரச் செய்யலாம். பெரிய பெரிய தூறல் வந்து உதிரச் செய்யலாம். கிழக்கு திசையிலிருந்து லேசான ஒரு காற்று இருக்கும். காற்றுனா மழையோடு சேர்ந்த லேசான ஒரு காற்றோட மழை இருக்கும். அப்போ அது என்ன செய்யணும், அந்த உதிரெல்லாம் லேசாக விடலாம். அதாவது கதிர் முதிர்ந்து இருக்கும் பொழுது இருந்துட்டுனா அப்போ முதிர்ந்த நெல் தானியங்களுக்கு பாதிப்பு உண்டாயிடும். முதிராத நெல் தானியங்கள் கூட பெரிதாக பாதித்திராது, ஆனால் உதிர்ந்து விடும் என்பதன் காரணமாக முன்னெச்சரிக்கை. அவசரப்பட்டு அவ அறுவடை செய்தால் கூட மழையில் நனைத்து விட்டால் அதை உலர்த்துவதற்கு மூன்று நாட்களுக்கு போதுமான இடம் கிடைக்காது. வெயில் வந்தால் கூட லேசா வெயிலுக்கிடையே இடிமழை வந்தாலும் அதை நாம் பாதுகாப்பாக முதல் உலர்த்த விட்டு உலர விட்டு மீட்டெடுத்து பத்திரப்படுத்துவது என்பது இயலாத காரியம். இப்பொழுது கடுமையான வெயில் இருக்கிறது. முப்பத்தி ஆறு டிகிரி வெயில் உள்ளி மாவட்டங்கள்லையும் கடலோரத்தில் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ் கடலோர மாவட்டங்களில் கூட இருக்கிற நிலையில நாளையிலிருந்து வெயில் கொஞ்சம் குறையும். இரு வியாழக்கிழமை முற்றிலுமாக வெயில் மறைந்து மேகமூட்டம் தூறல் சாரல் எல்லாம் வந்துவிடும். கொஞ்சம் மேற்கு மாவட்டங்களில் மட்டும் வெயில் இருபத்தி ஆறாம் தேதி தான் விலகும். ஆனால் பிற மாவட்டங்களில் கடலோரமெல்லாம் வெயில் குறைந்துரும். ஆகவே இந்த வெயில் வாய்ப்பை பயன்படுத்தி முதிர்ந்திருக்கக்கூடிய நெல் தானியங்களை இன்றைக்கு நாளைக்குள் அறுவடை செய்திருங்கள். புதன்கிழமை மழை வரும் வரை நீங்கள் அறுவடை செய்யலாம். வியாழக்கிழமை தான் டெல்டாவின் ஒட்டுமொத்த பகுதிக்கு. ஆனால் புதன்கிழமை கடல் ஓரம் தொடங்கிவிடும் என்பதை நீங்கள் அறிந்து அச்சமோ பீதியோ அடையாமல் நிதானமாக, அதாவது முதலீடை கடலுக்கு அதாவது தன்னுடைய நிலத்தில் இருக்கிறது நெல் முதிரவில்லை முதிரவில்லை மழை மழை என்கிறார்களே என்று வயலில் வய அதாவது வயிற்றிலே புளியை கரைப்பதாக சொல்கிறார்கள். அவர்களுக்காக இது சொல்லவில்லை. முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்தால் நலம். காரணம், முதிர்ந்த நெல் தானியங்களையும் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக சரியான நேரத்தில் அறுவடை செய்தால்தான் அதை முழுமையாக மீட்டெடுக்க முடியும். விற்பனைக்கு நாம் சரியான விலைக்கு கொடுக்க முடியும். அது பிறகு அறுவடை செய்வதில் சற்று சவால் ஏற்படும். அதனால முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்துடுங்க. முதிராத நெல் தானியங்களுக்கு மூன்றாம் தேதிக்கு பிறகு பெய்த மழை காய்ந்த பிறகு பொறுமையாக பத்து நாள் இடைவெளி இருக்கிறது. அந்த இடைவெளியில ஒரு ஐந்து நாள் காய விட்டு ஐந்து நாள் கழித்து கூட அறுத்துக்கலாம் அதுக்கப்புறம் என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல் இன்றைக்கு நாளைக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை, அடிக்கலாம். புதன்கிழமை கடலோரம் குழப்பம். புதன்கிழமை கூட அடிக்கலாம், ஆனால் க குழப்பம் வேண்டாம். இன்றைக்கு நாளைக்குள்ளே பூச்சி விரட்டி அடிக்கும் பணியை முடிச்சிங்க, புதன்கிழமை கூட வேண்டாம். அடுத்தபடியாக உலர்த்தும் பணி இன்றைக்கு நாளைக்குள்ளே முடிச்சிங்க, புதன்கிழமை வேண்டாம். அடுத்தபடியாக உப்பள பணிகள், பொதுப்பணிகள், செங்கல் சூளை பணிகள் மற்றும் அனைத்து பொதுப்பணிகள், சாலை போடுதல், கட்டிடப்பணிகள் எல்லாமே, வண்ணம் பூசல் எல்லாத்திற்குமே இன்றைக்கு நாளைக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அனைத்து பணிகளையும் முடித்து விடுங்கள். புதன்கிழமை குழப்பம், நாளையே குழப்பம் வந்துருங்க. இன்றைக்கே மதியம் பன்னெண்டு மணிக்கு ஒரு குழப்பம் வரும், நாளை கூடுதல் குழப்பம். புதன்கிழமை குழப்பத்துடன் கூடிய தூறல் நனைக்கும் மழை இருக்கும் டெல்டாவிலே. கண்டிப்பா வேதாரண்யம் பகுதிகளில் நனைக்கும் மழை உறுதி புதன்கிழமை. வியாழக்கிழமை டெல்டா முழுவதுமே, தென் மாவட்டங்கள் முழுவதுமே குழப்ப வானிலை, மிதமானது முதல் சற்று கனமழை வானிலை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி அகசியம்பள்ளி, கோடியக்கரை உப்பள பகுதிகளுக்கும் தூத்துக்குடி மாவட்ட உப்பள பகுதிக்கும் நல்ல மழை இருக்கு. இதுல தூத்துக்குடிக்கு கனமழை இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு. தூத்துக்குடிக்கு அடுத்தபடியாக கொஞ்சம் குறைவாக இருக்கும்னா ராமநாதபுரம், புதுக்கோட்டை. அதற்கு விட கொஞ்சம் குறைவாக இருக்கும்னா அது கோடியக்கரை, மணி, அகசியம்பள்ளியாக இருக்கும். அது கூட கனமழை ஒரு ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட பெய்யலாம். ஆகவே உப்பு உற்பத்தி செய்து உப்பை வாரக்கூடிய நிலையில இந்த மழை வருகிறது. உப்பு பாத்தியில் உள்ள உப்பை வாரவிடணும். அது உங்களுடைய தொழில்நுட்பம்லாம் உங்களுக்கு தான் தெரியும். மழை பொழிந்தால் என்னாகும், மழை பொய்யாவிட்டால் என்னாகும், உப்பை வாரினால் என்னாகும், வாராமல் இருந்தால் என்னாகும், எல்லாம் உங்களுக்கே தெரியும். ஆனால் மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை உங்களுக்கு அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இருபத்தி ஏழாம் தேதி தொடக்கம், இருபத்தி எட்டு இருபத்தி இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் நல்ல மழை இருக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இருபத்தாறு தொடக்கம், இருபத்தி ஏழு நன்றாக பெய்ய தொடங்கும். இருபத்தி ஏழு இருபத்தெட்டு மார்ச் ஒன்று ரெண்டு ஆகிய நான்கு நாட்கள் நல்ல மழை இருக்கு. இதில் திருவள்ளூர் மாவட்டத்தோட உப்பள பகுதிக்கு தூறல் இருக்கலாம், அவ்வளவுதான். நனைக்கும் மழை இருக்கலாம், பெரிதாக இருக்காது, ஆனால் தூறல் நனைக்கும் மழை இருக்கும். மரக்காணம் உப்பள பகுதிக்கு சற்று கனமழை கனமழை இருக்கு, மிதமான மழை உறுதி. ஆனால் மரக்காணத்துக்கு தெற்கே, புதுச்சேரிக்கு தெற்கே தான் மழை வாய்ப்பு கூடுதல் உறுதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.